இயக்குனர் சேரன் நிராகரிச்சுட்டாங்க. அவரும் கனல் கண்ணன் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தான் சுத்துவாங்க. அவர் சாக போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வீட்டுக்கு பால் டின்னெல்லாம் வாங்கி என்கிட்ட கொடுத்து அனுப்புவாரு. வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். இப்ப சில நாளா வந்து வீடியோ கம்மியா போடுறேன், ஷார்ட்ஸ் அதிகமா போடுறேன். எனது நண்பர்கள் சில பேர் வந்து பகல் பதினோரு மணிக்கு அப்லோட் பண்ணுங்க, நல்லா இருக்கு, ஏன் வைரல் ஆக மாட்டேதுன்னு தெரியல அப்படின்றாங்க. அதையும் மீறி எனது நண்பர்கள் உண்மையாவே என்கிட்ட நாற்பது வருஷம் பழகியிருந்தா, உண்மையாவே நீங்க நல்ல ஒரு நண்பராக இருந்தா, நல்ல ஒரு உறவுகள் இருந்தா என்னோட சேனல் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தவிர நான் வேற எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல. இப்ப நிலம், நீர், மண், மனை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். ரொம்ப பேரு போன்ல தான் பேசுறாங்க, போன்ல தான் சொல்றாங்க, உங்க காணொலி பார்த்தேன், உங்களோட யூடியூப் பார்த்தேன், நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் நீங்க ஒரு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணாதான் நான் மகிழ்ச்சி பெறுவேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் சேரன் அவர் வந்து உதவி இயக்குனராக இருக்கும் போதே நல்ல பழக்கம். அவரும் கனல் கண்ணன் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தான் சுத்துவாங்க. அவரோட முதல் படம் டிஸ்கஸ் நடக்குது. அதே ஆபீஸ்ல அதே பிளாட்ல வந்து எங்களுக்கு ஒரு படம் டிஸ்கஸ் நடக்குது. அந்த நேரத்துல சேரன் சார் நான் சந்திக்கிறேன், அசிஸ்டன்ட் டேரக்டா முயற்சி பண்றேன், அசிஸ்டன்ட் டேரக்டா முயற்சி பண்றேன். அவரும் பார்க்கலாம் பார்க்கலாம்னாரு. ஏன்னா நான் வேலை செஞ்சது வந்து ப்ரொடக்ஷன் உதவியாளரா ப்ரொடக்ஷன் உதவியாளரா வேலை செஞ்சதுனால எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்காம போச்சு. பாடல் எழுதுறதுக்கோ, இசையமைக்கிறதுக்கோ, இல்லை ஒரு கதையை கொடுக்கறதுக்கோ பல பேர் என்னை வந்து நிராகரிச்சுட்டாங்க. அதுல சேரன் வந்து எப்படி கேட்டீங்கன்னா, பாரதி கண்ணம்மா படம் பயங்கர ஹிட்டு. அதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா அப்புறம் டப்பிங் வேலை செஞ்சேன். டப்பிங் நேரத்துல அவருக்கு கிளைமேக்ஸை தூக்கணும் மாத்தணும் நிறைய பிரச்சனை வந்து அவர் சாக போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவரையெல்லாம் எப்படி நம்ம கஸ்தூர் ராஜாவை எப்படி காப்பாற்றணும்னா அதே மாதிரி சேரன் சாரையும் நான் காப்பாத்தினேன். அவர் கஷ்டப்படுற காலத்துல, அசிஸ்டன்ட் காலத்துல எனது நண்பர் சிஸ்டர் மனவர் அவர் வீட்டுக்கு பால் டின்னெல்லாம் வாங்கி என்கிட்ட கொடுத்து அனுப்புவாரு, கொண்டு போய் கொடுக்க போயிருக்கேன். ஏன் செலவுக்கு காசு இல்லாம ஆர்ஆர் ரெக்கார்டிங் தேட்டர்ல நான் பணியாற்றும் போது வந்து உட்கார்ந்துருப்பாரு. ரெக்கார்டிங் முடிஞ்சு கணக்கு வழக்கு கொடுத்து அவர் கையில காசு கொடுத்தாதான் சிஸ்டர் மனவர், அதாவது அப்ப பழனிசாமி நம்ம சேரன் சாருக்கு வீட்டு செலவுக்கு அப்படியெல்லாம் இருந்த காலங்கள் உண்டு. அவர் மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேற்றி பயங்கரமா இருந்த ஒரு சூழல். அப்பதான் நான் வந்து இந்த இடம் வாங்குறதுக்கு, இந்த நிலத்தை வாங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பணம் கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணம் கட்டிட்டு நிறைய கஷ்டப்பட்டேன். அந்த நேரத்துல சிசர் மன்னர் கூட அழைச்சிட்டு வந்து அந்த இடத்த காட்டினேன். இப்ப கோயம்பேட்டில் நான் இருக்கிற இடத்த அவர் வந்து பார்த்து என்னடா ஏரியா இருக்கு, வெறும் மணலா இருக்கு, வெறும் பனங்காடா இருக்குன்னு போயிட்டாரு. ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சில நினைவுகளை பெரிய சாதனையாளர்கள், பெரிய டைரக்டர்கள், பெரிய ஹீரோ தான் சொல்லணுங்கிறது கிடையாது. என்ன மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் உதவியாளராக இருக்கிறவனு சொல்லலாங்கிறது தான் அந்த கதை. அப்படி பாரதி கண்ணம்மா பயங்கர ஹிட் ஆகி அடுத்தது பொற்காலம் படம் வந்து அவுட்டோர் போக போறாங்க. அந்த படத்துக்கு வந்து நான் ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா வேலை செய்யணும்ட்டு ஆனா சிசர் மனோர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவரும் வந்து சரிடா வாடான்ட்டு பாத்திரம் கட்டுறது, பாத்திரத்தை ரெடி பண்றது, நம்பர் போடுறது, பெயிண்ட் வாங்கி ஒட்டுறது, புது பாத்திரங்கள் வாங்குறது, இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி காலத்துல வேறொரு நண்பர் இன்னமும் பழக்கத்துல இருக்காரு, அவங்க பேர்ல சொல்லக்கூடாது. சிசர் மனோர்கிட்ட அவர் வந்து அப்துல்லா விட்டுட்டு போயிடலாம், அவன் வந்தானா அங்க வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த அவுட்டோருக்கு நான் போயிருந்தால், பொற்காலம் படத்துக்கு நான் போயிருந்தா நிச்சயமா அன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்சிருப்பேன். அந்த ஐம்பதாயிரம் பணத்தை அப்படியே கொண்டாந்து இந்த நிலத்துக்கு கொடுத்துட்டு, இந்த மண்ணுக்கு கொடுத்துட்டு இன்னொரு இடம் வாங்கியிருப்பேன். நல்லா புரிஞ்சுங்க. அதை வந்து ஒருத்தர் கெடுத்து பாத்திரம்னா கட்டி வண்டியில ஏத்தி அப்படியே அவுட்டோர் கிளம்ப போறோம். நம்ம அசோக் பில்லராண்ட அப்படியே கை கால்லாம் நடுக்குது, என்னோட துணிமணிலாம் அப்படியே இருக்கு. அப்படியே என்ன சொல்லிட்டாரு, டேய் நம்ம ரவிக்குமார் சார் படம் தர்ம சக்கரம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்கடா, அதை இருந்து நீ பாத்துக்க, நான் பொற்காலத்துல போயிட்டு அசம்பிளி விட்டுட்டு வந்துருவேன் அப்படின்னாரு. ஆனா கடைசியில எனக்கு ஏமாற்றம் தான் மிச்சது. அந்த ஏமாற்றத்தை நான் வந்து இது வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லல. ஆனால் சிசர் மனவரோட மனசு புண்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லல. அப்படியெல்லாம் நான் வந்து கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு அந்த பொற்கால படம் மிகப்பெரிய ஹிட் ஆகி அவர் வந்து டைரக்டர் வந்து இனிமேல் என்ன மாதிரி வேற ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவரு பேட்டியெல்லாம் கொடுத்து அவரும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அப்படிப்பட்ட இயக்குனர்கிட்ட நான் வந்து ஒரு நண்பனை அழைச்சிட்டு போய் அந்த நண்பனுக்கு பேர் பேரே என்ன தெரியுங்களா, ஆட்டோகிராஃப் சீஃப் அப்படின்னு பேரு. என்னால எவன்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி எவன்லாம் எனக்கு வந்து துரோகம் பண்ணானோ அவனுக்கெல்லாம் பட்ட பேர் உண்டு. ராவுத்தருக்கு ஒரு பட்ட பேர் உண்டு, ஆட்டோகிராஃபுக்கு ஒரு பட்ட பேர் உண்டு, ரவிக்குமாருக்கு ஒரு பட்ட பேர் உண்டு அப்படிங்கிற டைரக்டர் சொல்லல. அந்த படம் பண்ண டைரக்டர்கள், அந்த படம் பண்ண சீப்புங்கள், இவங்கெல்லாம் எனக்கு செஞ்ச துரோகம் தான். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில நான் வந்து அந்த நிலத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணி இந்த பொற்காலம் படம் என்னை அழைச்சிட்டு போகாத ஒரே ஒரு காரணத்தினால அந்த நிலத்தை நான் வாங்க முடியல. அதன் பிறகு நம்ம சேரன் சார் படம் தேசிய கீதம் ஒர்க் பண்ணேன். தேசிய கீதத்துல வந்து அவருக்கு சில லவ்லாம் ஏற்பட்டது. அதாவது ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களாம் இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியும். எப்படி நம்ம அகத்தியனோ அதே ரேஞ்சில தான் நம்ம சேரன் சார் இருந்தாரு. ஒரு முறை ஒரு பாடல் ஒன்று ஷூட்டிங்கு தென்காசி பக்கத்துல. அந்த ஷூட்டிங் நடக்கும்போது மாலை ஒரு நாலு மணி இருக்கும். அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு ஹீரோயினியோட தங்கச்சி கூல்ட்ரிங்க்ஸ் கேட்குறாங்க. எல்லா கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு, ஆனா அவங்க கேட்ட கூல்ட்ரிங்க்ஸ் இல்லை. பெப்சின்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கேட்குறாங்க. பெப்சி வேணாங்கிறது தான் நம்ம சேரனோட குறிக்கோள். ஏன்னா பெப்சி தொழிலாளர்கள் இல்லாம படைப்பாளிகளை வச்சுதான் ஷூட்டிங் வச்சாங்க. அன்னைக்கு அறுநூறு ரூபா கார்டு எடுத்து அந்த கம்பல்ல நாங்க வேலை செஞ்சோம், அந்த படத்துல வேலை செஞ்சோம். அந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த அம்மா கேட்டுன்ட்டு இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல போயிட்டு அந்த பெப்சி கூல்ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு வர அஞ்சு அஞ்சு பத்து கிலோமீட்டர். சாயந்தரம் சன் செட் ஆயிடுச்சு, ஷூட்டிங் பேக்கப் ஆகுது. அவசர அவசரமா வந்து ஊத்தி கிளாஸ்ல கொடுக்குறேன். கிளாஸ்ல கொடுத்தேன், உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்துல்லா அப்படின்னு கேட்டாரு. ஏன் கேட்கிறாரு எனக்கே தெரியல. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினாரு, அந்த அம்மா ஒரு சிப்பு சாப்பிட்டுச்சு, அடுத்து இவர் ஒரு சிப்பு சாப்பிட்டாரு. அப்படியே கீழே வச்சாங்க. ஷூட்டிங் பேக்கப்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படிப்பட்ட அவமானங்கள்லாம் நான் பட்டிருக்கேன். அதே ஒரு காலகட்டத்தில் அந்த சேரன் சாரோட song recording, Ilaiyaraaja sir recording, ஒரு பெரிய பாடகர் வந்து பாட வராரு, அவருக்கு பாட தெரியல அப்படி இப்படின்ட்டு நாட்கள் ஆச்சு. அப்போ வந்து ஜூஸ் கேட்டார். அப்போ ஏவிஎம் மட்டும் ஒரு ஜூஸ் கடை இருக்கு. அந்த ஜூஸ் கடைக்கு சைக்கிள் எடுத்துட்டு வேகமா ஓடி வந்து ஒரு ஜூஸை வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு கிளாஸ்ல ஊத்தி தரம் சந்த் லுங்கட்டுக்கும் ஒரு கிளாஸ், சேரன் சாருக்கும் ஒரு கிளாஸ் கொடுக்குறேன். தரம் சார் வந்து பான் பராக்கு மாவாலாம் போட்டு வயிறு அப்படியே வாயில ஒரு மாதிரியா இருக்கும், அவரை குடிச்சிட்டு இருக்காரு. ஆனா சேரன் சாரு அந்த ஜூஸ் அப்படி வாயில வச்சுட்டு அடே என்ன ஒரு பாரு பார்த்து, உப்பு கேக்குது அப்துல்லா, அறிவே இல்லாம வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்ட்டாரு. இதே ஒரு சேரன் சாரு ஒரு காலகட்டத்துல என் கையில டீயே வேணாம் பாரு, என் கையில சாப்பிடவே மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா நீ அசிஸ்டன்ட் ஆகணும், நான் அசிஸ்டன்டா சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதே சேரன் சார் தான் எனக்கு இந்த அவமானங்களை படுத்தினாரு. அதெல்லாம் மீண்டு வந்துட்டேன். ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மண் மனை வாங்கிறதுக்காக ஒரு மனிதன் எப்படியெல்லாம் முயற்சி பண்ணி எப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு எப்படியெல்லாம் கேவலப்பட்டாங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். நிலம், நீர், மண், மனை வாங்குறது எவ்வளவு பெரிய கஷ்டம், எப்படியெல்லாம் நான் வாங்கியிருக்கேன், எப்படியெல்லாம் அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்த நண்பர்களை ஒரு அஞ்சு பேருக்கு ஃபார்வர்டு பண்ணி விடுங்க, ஒரு லைக்கை போடுங்க. நான் சொல்ற விஷயம் அனைவருக்குமே தெரியுது, அனைவருக்குமே புரியுது. ஆனாலும் தயங்குறீங்க, அந்த தயக்கத்தை மறந்துடுங்க. என்னோட சேனலை கொஞ்சம் பார்த்து வளர்த்து விடுங்க. நன்றியுடன் G M B Mayavaram Vasanai Abdullah.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷ ஏமாத்து.